புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பாப்பரசர் லியோ அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, உடனடியாக காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாரு. பிரான்சினுடைய வெளிவிவகார அமைச்சகம் மிக துல்லியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த மாதம் ஜூன் மாதம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்பதிலிருந்து பின்வாங்கவே மாட்டோம். இன்றைக்கு அமெரிக்காவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உளவு தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்த போகிறது என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. ஏன் ஈரான் மேல தாக்குதல் நடத்த போறாங்கன்னு சொன்னா, காசாவில் நடக்கக்கூடிய இந்த கொலைகள் மொத்தமாக இஸ்ரேலை அழிவுக்கு இட்டு செல்கிறது. இந்த கொள்கை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக அமையும் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரே மிக தெளிவாக பேசி இருக்கிறார். இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம பேச தேவையில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக வேற யாரும் பேச தேவையில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலியர்களே தற்போது பேசுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இன்று வரைக்கும் கடுமையான முறையில் தொடர்ந்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். இன்றோடு ஐநூற்று தொன்னூற்று மூன்றாவது நாளாகவும் காசாவிலே தாக்குதல்கள் தொடர்ந்து வருகிறது. இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேல் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் சுமார் நூற்று இருபத்தி மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இருநூற்று பதினான்குக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து தரைவழி தாக்குதல்களை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா எந்த நேரத்திலும் ஒரு சீஸ் ஃபயர், யுத்த நிறுத்தம் ஏற்படலாம் என்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. கத்தாரில் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிற காரணத்தினால அந்த அடிப்படையில் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படுகிற போது கண்டிப்பாக இந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டி வரும். அப்படி நிறுத்த வேண்டி வருகிற போது அவர்களால் அழிவுகள் குறைந்து விடும் என்கிற காரணத்தினால எவ்வளவு அதிகமான மக்களை கொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் கொள்வதற்கான செயல்பாடுகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தற்போது இறங்கி இருக்கக்கூடிய நிலையில நேற்று அதே போன்று இரண்டு நாட்களாக நம்ம பார்த்து வருகிற ஒரு முக்கியமான செய்தி தான், தற்போது ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரண்டு வரக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆரம்பமாக பிரான்ஸ் மிக தெளிவாக விடாப்பிடியாக பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இன்றைய நாளில் பிரான்சினுடைய வெளிவிவகார அமைச்சகம் மிக துல்லியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த மாதம் ஜூன் மாதம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்பதிலிருந்து பின்வாங்கவே மாட்டோம், கண்டிப்பாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தே தீர்வோம் என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நேற்று திங்கட்கிழமை மாலையாகும் போது மூன்று முக்கிய நாடுகளாக பிரான்ஸ், அதே போன்று யூகே பிரித்தானியா, அதே நேரத்தில் கனடா ஆகிய மூன்று நாடுகளும் சேர்ந்து கூட்டறிக்கையாக இஸ்ரேலிய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், இல்லாத பட்சத்தில் உடனடியாக இதற்கெதிராக இஸ்ரேலின் மீது நாங்கள் நிறைய நடவடிக்கைகளை எடுப்போம், குறிப்பாக பொருளாதார தடைகளை விதிப்போம் என்கிற அறிக்கைகளை எல்லாம் பிரித்தானியா வெளியிட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழல் எதற்காக ஏற்பட்டிருக்கிறது என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இது பாலஸ்தீன மக்கள் மீது கொண்ட பாசம் என்கிற பார்வையில நம்ம இதை பார்த்திட முடியாது. இதற்கான ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் இருக்கிறது, சர்வதேச அரசியல் ஒன்று இருக்கிறது. நமக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்வானதுக்கு பிறகு பல நாடுகள் மேலேயும் நிறைய வரிகளை விதிச்சுக்கிட்டு வர்றாரு. டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில, அதாவது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து உருவாகி வரக்கூடிய நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவினுடைய சொல் பேச்சு கேட்காத ஒரு இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயுதத்தை கொடுப்பாங்க, தேவையான நாட்டுக்குள்ள தாக்குதல் நடத்த சொல்லுவாங்க, ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே அதற்கு சப்போர்ட்டாக வந்து நிற்பாங்க. இது வளமையாக இருந்து வந்த நிலையில தான் இனிமேலும் அமெரிக்காவினுடைய சொல் பேச்சை நாங்கள் கேட்பதில்லை என்கிற ஒரு நிலைக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்திருக்கிறார்கள். அதற்கு மிக அடிப்படையாக இருந்த ஒரு விவகாரம் தான் கனடாவில் நடத்தப்பட்ட தேர்தல். கனடாவினுடைய முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு புதிய பிரதமருக்கான போட்டி ஏற்பட்டது. அந்த போட்டியில அமெரிக்க அதிபருக்கு எதிரான பிரச்சாரம் தான் தற்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடைய கட்சியைச் சேர்ந்தவரையே மீண்டும் பிரதமராக தேர்வு செய்வதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த சர்வதேச அரசியலுக்கு உள்ள ஐரோப்பிய நாடுகள் மிக தெளிவாக இனிமேலும் அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இயங்க முடியாது, இஸ்ரேல் நினைத்ததையெல்லாம் செய்ய வழிவிட முடியாது என்பதில் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு யூரோப் யூனியனுடைய அனைத்து நாடுகளுக்கு மத்தியில ஒரு துல்லியமான கருத்தாக்கம் வெளியிடப்பட்டிருக்கிறது. எல்லா நாடும் ஒன்றிணைந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு ஓட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன ஓட்டிங்னு சொன்னா, இஸ்ரேல் காசா மீதான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும், நிறுத்தாத பட்சத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்போம், இஸ்ரேலுடைய பொருட்களை புறக்கணிப்போம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசியல் தலைவர்கள் அதே போன்று இராணுவ தலைவர்கள் மீது நாங்கள் தடைகளை விதிப்போம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இது தொடர்பாக யூரோப் கண்ட்ரிஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஓட்டிங் போயிருந்தாங்க. இந்த ஓட்டிங்ல ஒன்பது நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறார்கள், பதினேழு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பது பாலஸ்தீன மக்களுடைய செயல்பாடுகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக உன்னதமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாடுகள் ஓட்டிங்ல கலந்து கொள்றாங்க, அதுல பதினேழு நாடுகள் தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நின்றிருக்கின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஈரான் மீது எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்த முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற உளவு தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அமெரிக்கா இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய சிஎன்என் இந்த செய்தியை ஒரு ஹைலைட்டட் நியூஸாக இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. பல சர்வதேச ஊடகங்களும் இதையொட்டி செய்திகளை ஒளிபரப்பி இருக்கிறார்கள். எதற்காக இந்த முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபடுகிறதுன்னு சொன்னா, நம்ம பொதுவாக ஒரு விவகாரத்தை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, வரலாறு நெடுகிலும் யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற ஒரு படிப்பினை நமக்கு இருக்குது. யூதர்கள் என்னைக்குமே நெஞ்ச நிமிர்த்தி வந்து நின்னுக்கிட்டு நாங்க சண்டையிடுறோம் வாடா பாத்துக்கலாம் அப்படி வரமாட்டாங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா எவனையாவது கோர்த்து விட்டுட்டு பின்னாடி நின்னுக்குருவாங்க. இந்த ஓரையை நீங்க எடுத்துக்கிட்டா கூட அமெரிக்கா தான் நிஜமாக இந்த வார்ல பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராக யுத்தமே பண்றாங்கன்ற அர்த்தம். அமெரிக்கா தான் எல்லா வெப்பனையும் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஹூதிகளோட அமெரிக்கா தான் சண்டை போடுறாங்க. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான தாக்குதல்கள்ல அமெரிக்கா தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி அமெரிக்காவை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் எல்லா தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி வந்தார்கள். தற்போது ஹூதிகளோடு நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று அமெரிக்கா பின்வாங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உளவு தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்த போகிறது என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. ஏன் ஈரான் மேல தாக்குதல் நடத்த போறாங்கன்னு சொன்னா, நடந்து வந்த இந்த ரூடை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா காசாவுல சண்டை நடக்குது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்கள் களத்திற்கு வந்து இஸ்ரேலோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதே போன்று இஸ்ரேலுக்கு எதிராக ஹூதிகளும் களத்திற்கு வந்தார்கள், சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். இடையிடையே இரண்டு தாக்குதல்கள் ஈரான் மீது நடத்தப்பட்டது. ஈரானும் பதிலடி தாக்குதல்களை கொடுத்து கொண்டிருந்தது. இப்படி எல்லாமே இந்த அரபு நாடுகளோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தது. குறிப்பாக ஈரானோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தது. இந்த நிலையில ஈரான் மேல அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தாக்குதலை நடத்துவார் என்கிற ஒரு ஒரு அச்சம் எழுந்த நேரத்தில் திடீர்னு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கிறோம், மூணு மூன்று கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சு நாலாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், அவங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு வர ரெடியா இருக்கிறாங்க என்கிற அறிவிப்புகளை விடுத்த போது இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனவே அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தாது, ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானுக்கு ஏற்படக்கூடிய பலவீனங்கள் அமெரிக்காவை களத்தில் இறங்கி அடிக்கும் போது இஸ்ரேலுக்கு அது பலமாக அமைந்துவிடும் என்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருந்தாங்க. ஆனா தற்போது அமெரிக்கா ஈரானோடு சண்டையிடுகிற நிலையில இல்லை. அப்ப என்ன பார்க்கணும்னா, நம்மளே களத்துல இறங்கி ஈரான் மேல அட்டாக் பண்ணுவோம். அப்ப ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணினாங்கன்னு சொன்னா உடனடியாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரும் என்கிற ஒரு எண்ணப்பாடு அவர்களுக்குள் உருவாகி இருக்கிறது என்கிற நிலையில சிஎன்என் உடைய செய்தியில ஒரு ரெட் லைன் என்ன இருக்குதுன்னு சொன்னா, இஸ்ரேல் ஈரானை தாக்கினாலும் குறிப்பாக ஈரானுடைய அணு நிலையங்கள், யுரேனியம் செறிவூட்டக்கூடிய இடங்கள், நியூக்ளியர் சம்பந்தப்பட்ட இடங்கள் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக வராது என்கிற ஒரு நிலையில் அமெரிக்கா இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்ப என்ன பார்க்கலாம்னு கேட்டா, ஈரான் மேல உண்மையாகவே வீரம் வீரம் உள்ளவர்கள், ஆயுதம் உள்ளவர்கள், பலசாலிகள் என்று இஸ்ரேலியர்கள் இருப்பார்கள் என்றால் இப்ப அடிக்கணும் ஈரான் மேல. இப்ப அடிச்சா என்ன பண்ணுவான்னு சொல்லி சொன்னா, இஸ்ரேலுக்கும் பாடம் புகட்டி அவனோட இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஈரான் பாடம் புகட்டுவார்கள் என்பது இந்த உலகத்திற்கே தெரியும். ஏன்னா யூதிகளோட கூட அமெரிக்காவுக்கு தாக்க பிடிக்க முடியல, அவர்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு அடிச்சுட்டாங்கிறதுனால தான் அவங்க வெளியேறி போயிருக்கிறாங்க. எனவே இஸ்ரேல் தனித்து வந்தால் அவர்களுடைய லட்சணம் இந்த உலகத்திற்கு தெரியும், கண்டுகொள்ள முடியும் என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்கிற அதே நேரம், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ஹஜ்ஜு பெருநாளை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஹஜ்ஜு பெருநாளுடைய ஒரு சுன்னத்தான காரியமாக ISLAM நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக ஆடு மாடு ஒட்டகங்களை பலி கொடுத்து அந்த இறைச்சிகளை நம்ம ஏழைகளுக்கு பங்கு வைக்க வேண்டும், அவர்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். அதை நம்ம குர்பானி என்கிற பெயரில் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குர்பானியினுடைய நிகழ்வுகள் கடந்த வருடத்தை போன்று இந்த வருடமும் நம்ம முன்னெடுக்க இருக்கிறோம். இலங்கை ரூபாவில் ஒரு மாட்டில் ஏழு பேர் நம்ம பங்கு சேர முடியும். இலங்கை ரூபாவில் ஒரு பங்குக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் கூகுள் பண்ணி கரன்சி ரேட்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் அது என்ன பெறுமதி வரும் என்பதை நீங்கள் கவனித்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு முழு மாட்டையே நான் ஏழைகளுக்கு தர்மம் செய்ய நினைக்கிறேன், குர்பானி கொடுக்க நினைக்கிறேன் என்பவர்களும் அதை தந்து உதவுங்கள். இல்லை நாங்கள் பங்கு சேர்றோம் என்று விரும்புகிறவங்களும் தாராளமாக பங்கு சேர முடியும். இல்லை நாங்கள் ஒரு ஆடு கொடுப்பதற்கு விரும்புகிறோம் என்று நினைக்கிறவங்களும் அந்த மாதிரி உதவிகளை செய்ய முடியும். இந்த குர்பானி ப பங்கீட்டில் இணைந்து கொள்ள விரும்புகிற சகோதரர்கள், நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களுடைய குர்பானி பங்குக்கான தொகையை வைப்பிலிட்டு விட்டு அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணிட்டு அதனுடைய ரெஃபரன்ஸை வந்து நமக்கு அனுப்பி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த அக்கௌண்ட்டுக்கு எங்களுக்கு வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு அது தொடர்பான மேலதிக விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தடவை நம்ம இந்த குர்பானி பிராணிகளை அவுட் ஆஃப் கொழும்புல தான் கொடுக்க இருக்கிறோம். எனவே அவுட் ஆஃப் கொழும்புல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மேலதிகமாக இது போய் சேர வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இது செய்யப்படுகிறது. எனவே இதற்காக உதவக்கூடிய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரும் உங்களுடைய குர்பானி பிராணிகளை தந்து உதவும். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பாப்பரசர் லியோ அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, உடனடியாக காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, காசாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கும் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினான்காயிரம் குழந்தைகள் ஓரிரு நாட்களுக்குள் உணவு இல்லாமல் மரணித்து விடும் என்கிற ஒரு எச்சரிக்கையை ஐநா விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நிமிடம் வரைக்கும் உள்ளே உணவுகள் அனுமதிக்கப்படாமல் இருக்கிறது. அதனால தான் யூரோப் கண்ட்ரிஸே தற்போது களத்தில் இறங்கி யூஎன்னுக்கே நீ கட்டுப்பட மாட்டேங்கிற, நீ எல்லாம் யாராங்கிற ரீதியில் அவங்களுக்கு எதிராக தற்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிறத நம்ம புரிய முடிகிற அதே நேரம் காசாவில் நடக்கக்கூடிய இந்த கொலைகள் மொத்தமாக இஸ்ரேலை அழிவுக்கு இட்டு செல்கிறது.
இந்த கொள்கை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக அமையும் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரே மிக தெளிவாக பேசி இருக்கிறார். இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம பேச தேவையில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக வேற யாரும் பேச தேவையில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலியர்களே தற்போது பேசுகிறார்கள். முன்னாள் பிரதமராக செயல்பட்ட எஹுட் ஒல்மர்ட் இன்றைக்கு மிக தெளிவான ஒரு டிக்ளரேஷன் பண்ணியிருக்கிறார். இஸ்ரேல் காசாவில் செய்வது இன அழிப்பு, குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலில் யாருமே பேசி நீங்க பார்க்க மாட்டீங்க. இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட்டே இன்றைக்கு பகிரங்கமாக இஸ்ரேல் இன அழிப்பைத்தான் செய்கிறது என்று பேசுகிறார். இது தற்போது இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம ஒன்னே ஒன்று தான் கவனிக்கணும், நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை, நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்திய விவகாரங்கள் வீண் போகவில்லை. நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதில் தற்போது சர்வதேச மட்டத்திலேயே கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை மனதார நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம துவா கேட்கிறோம், துவா கேட்ட முடிய யுத்தம் நிக்கலையே அல்லது கொல்லப்படுகிறவங்க குறையலையே என்கிற மனக்குறை நமக்கு இருக்கும். நம்முடைய பிரார்த்தனை எந்த வடிவத்திலும் அங்கீகரிக்கப்படலாம். தற்போது சர்வதேசமே இஸ்ரேலை தனிமைப்படுத்துகிற ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே இந்த நிலை அவர்களுக்கு எதிரானது. நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு இறைவன் தரக்கூடிய மிகப்பெரிய பிரதிபலிப்பு என்பதையும் நாம் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்தோடு ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துவதற்கு வாருங்கள் என்கிற அறிவிப்பையும் விடுத்திருக்கிறார். அரசாங்கத்துக்கு எதுக்குமே கட்டுப்பட மாட்டோம், அரசாங்கம் உடனே யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்லி உள்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களே பேசுகிற ஒரு நிலை உருவாகி இருப்பது பாலஸ்தீன மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு என்கிற நிலையில இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை இருக்கிறது. அதில் அந்தால் என்ன பண்றான்னு கேட்டா, அமைச்சரவையினுடைய ஒற்றை முடிவிலேயே இந்த யுத்தத்தை நம்ம நிறுத்திடலாம். ஆனா நிறுத்தாம இருப்பதற்கான காரணம், யுத்தத்தை நிறுத்தினா எலெக்ஷன் நடத்தணும், எலெக்ஷன் நடத்தினா நெத்தன்யாகு தோத்து போயிருவாரு, அதனாலதான் யுத்தத்தை நடத்தாம இருக்கிறாங்கிற செய்தியை சொல்லிட்டு காசாவில் குழந்தைகள் கொல்லப்படுவதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும் என்கிற வார்த்தையை இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரே சொல்லியிருக்கிறார். இது ஏன் ஒரு செய்தியா நான் உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டா, இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில காசா மரணிக்கக்கூடிய யாரையுமே மனிதனாக கூட அவங்க கணக்கெடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி மாறி இருக்குன்னா, எதிர்க்கட்சி தலைவரே காசாவுல குழந்தையை நீங்க கொல்லலாமா என்று கேட்கிற நிலை ஏன் வருதுன்னு கேட்டா, அந்த பிரிட்டன், பிரான்ஸ், யூரோப் கண்ட்ரீஸ்ல பதினேழு நாடுகள் என்று எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பும் போது அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, நெத்தன்யாகுவை தனிச்சு விட்டுருவோம், நம்ம எல்லாருமே அடுத்த பக்கம் நின்னுக்குருவோம்ங்கிற ஒரு நிலையை எடுத்திருக்கிறாங்க. இதுவெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தித்தாள் ஒரு ஹைலைட்டட் நியூஸையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய ராணுவ பிரிவுகள் பலத்த இழப்பை சந்தித்து வருகிறார்கள், குறிப்பாக மனித தேவைகள் அவர்களுக்கு அதிகரித்து வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, மிக தெளிவான செய்தியாக அவங்க வெளியிடக்கூடியது, இஸ்ரேலுடைய ராணுவத்துல நிறைய பேரை அவங்க இழந்துட்டாங்க. அவங்களோட கண கணக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஏழாயிரம் பேர் செத்துட்டாங்க அல்லது பதிமூவாயிரம் பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒரு லட்சத்திற்கு நிகரானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் படைப்பிரிவில் ஆட்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய சில படைப்பிரிவு, சில பெட்டாலியன்ஸ்ல பாதி பேர் தான் இருக்கிறாங்க, ஆள் இல்லாம இருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவ ரேடியோ, மிலிட்ரி ரேடியோ இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை அல் ஜசீரா சுட்டி காட்டுறாங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ராணுவத்திற்கு அவசரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்காயிரம் பேரை ராணுவத்துல சேர்த்திருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மொத்தமாகவே ராணுவத்துல ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு பேர் தான் சேர்ந்திருக்கிறாங்க. இருபத்தி நாலாயிரம் பேரை சேர்க்கணும், ஆனா ரெண்டாயிரம் பேர் கூட சேரல. இது ராணுவத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. என்னன்னா, காசாவுல போனா சாவுவது நிச்சயம், காசாவுல போனா பைத்தியமா திரும்புறது நிச்சயம். எனவே நம்ம சேரக்கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேலியர்களே முடிவெடுத்துட்டாங்க. இது மிகப்பெரிய பின்னடைவு என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய மிலிட்ரி ரேடியோவே வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா சுட்டி காட்டிருப்பது மட்டுமல்லாம இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய சம்பவமும் காசாவுக்குள்ள நடந்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் உள்ளே நுழைந்த ஒரு வீட்டுக்குள்ள வைத்து நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளை இஸ்ரேல் அபிஷியலாக வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் மீது நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை பாலஸ்தீன ராணுவ பிரிவினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிறது. அந்த தாக்குதலில் குறைந்தது ஏழு பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள். காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை தெரியவில்லை என்றும் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று ராணுவ ஹெலிகாப்டர்களில் அவர்களுடைய பிணங்கள் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிற அதே நேரத்தில் நார்வே இன்றைக்கு வெளிப்படையான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், பிரிட்டன், பிரான்ஸ், அதே போன்ற கனடா இஸ்ரேலுக்கு எதிரான அறிக்கைகளை வெளியிட்டிருந்த அதே நேரம் நார்வேயும் இன்றைக்கு உடனடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் இஸ்ரேலுடைய தனி மனிதர்கள், இஸ்ரேலுடைய குழுக்கள் மீது தடைகளை ஏற்படுத்துகிற அதே நேரம் காசாவுக்கு உடனடியாக உணவுகளையும் மருந்துகளையும் தண்ணீரையும் கொடுக்காத பட்சத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எங்களுடைய நடவடிக்கைகள் இஸ்ரேலுடைய பொருட்களை புறக்கணித்து இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை உண்டாக்குவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பிரித்தானியா மீண்டும் ஒரு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய தீவிரவாதத்தை எதிர்கொள்வதில் லண்டன் இனிமேல் அமைதி காக்காது. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? இஸ்ரேலை எவனாவது தீவிரவாதின்னு சொல்லி பார்த்திருக்கிறீங்களா? தீவிரவாதம் தான் பண்ணுவான், அத்தனை பேரையும் கொல்லுவான், தீவிரவாதத்தெல்லாம் ஈடுபடுவான். ஆனா இஸ்ரேலை தீவிரவாதி என்கிற வார்த்தையில எந்த நாடும் சொல்லாது. ஆனா இஸ்ரேல் உருவாகுவதற்கு எந்த நாடு காரணமாக இருந்ததோ அந்த பிரித்தானியாட அறிக்கையில் இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய தீவிரவாதத்தை இனிமேலும் லண்டன் பொறுத்து கொள்ளாது, எனவே உடனடியாக காசா மக்களுக்கான உணவுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கும் லண்டன் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி தொடர்ந்து அறிக்கைகள் வெளிவருகிற அதே நேரம் ஆஸ்திரேலியாவும் நாங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறோம் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். இப்படி யூரோப் கண்ட்ரிஸை எதை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹ்வினுடைய உதவியில தொடர்ந்து வரக்கூடிய மாற்றங்களால் அத்தனையும் காசாவுக்கு சாதகமாக திரும்பிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய பிரபல பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இன்றைக்கு என்னன்னா, சர்வதேச ரீதியில இன்டர்நேஷனலி இஸ்ரேல் நன்மதிப்பை இழந்து வருகிறது. ஐரோப்பிய நாடுகள் நமக்கு எதிரான தடைகளை விதிக்கிற போது பில்லியன் கணக்கான டாலர்களை நாம் இழக்க வேண்டி வரும் என்கிற எச்சரிக்கையை விடுத்திருப்பது மட்டுமல்லாம, நேற்றைய தினம் நமக்கு தெரியும், ஹூதிகள் நாங்க இஸ்ரேல் மேல கடற்படை முற்றுகையை விதிக்க போ விதிக்கப் போகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அறிவித்தல் வந்ததுக்கு பிறகு இன்றைய தினம் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்தின் மீதான தாக்குதல்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் விமான நிலையம் உடனடியாக இழுத்து மூடப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஈலாது துறைமுக பகுதிகளில் வருகிற ஏவுகணைகளை தடுப்பதற்கான முயற்சிகளையும் நாங்கள் செய்து வருகிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அமெரிக்கா மிக தெளிவாக இஸ்ரேலுடைய விவகாரத்தில் தங்களுடைய தலையீட்டை குறைத்து கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. ஹூதிகளுடனான ஒப்பந்தம் ஒரு சிறப்பான கட்டத்தை அடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஈரானோடும் அவர்கள் மிக தெளிவான ஒரு ஒப்பந்தத்தை செய்ய போகிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் காசாவுக்குள் உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, மருந்துகள் இல்லை என்கிற நிலையில பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் உடனடி மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தவிர்க்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை ஐநா விடுத்திருக்கிறது. கத்தர் இன்றைக்கு அது தொடர்பான சில முயற்சிகளை செய்வதாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் யுஏஇ விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன பண்றாங்கன்னா, யுஏஇயும் இஸ்ரேலும் தூதரக உடன்பாடெல்லாம் கொண்டிருக்கிறதுனால யுஏஇ சார்பாக இஸ்ரேலுடைய தூதரை அழைத்து யுஏஇ மூலமாக உடனடியாக காசாவுக்குள் உணவுகள் கொடுப்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேல் அதற்கு பதில் சொல்லவில்லை. அதே நேரத்தில் கத்தார் தலைநகர் தோஹாவுல பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வருகிறது. பேச்சுவார்த்தைகள்ல எந்த அப்டேட்டும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனா எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல பேச்சுவார்த்தையின் பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. யூரோப் நாடுகள், பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் மகிழ்ச்சிக்குரிய செய்திகள். தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோமாக. பாலஸ்தீன மக்களுக்காக கையேந்துங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.